அத்தியாயம் 6. நம்பிக்கையின் முக்கியத்துவம். இவ்வாறு ஹேமலேகையான தனது மனைவி கூறிய வார்த்தைகளை கேட்ட இளவரசன் ஹேமசூடன் ஆச்சரியமடைந்தவனாக,
பிரியமானவளே, நீயோ குமரி பெண். முழுமையான வாலிப பருவத்தை கூட நீ இன்னும் கடக்கவில்லை. ஆனால் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து விபரங்களை அறிந்து கொண்டவள் போல அனைத்தையும் பேசுகின்றாய். உன் வார்த்தைகளை உண்மை என்று எப்படி நான் நம்ப முடியும்? வானத்தில் காணப்படுகின்ற மேகக்கூட்டத்தில் தோன்றுகின்ற சித்திரம் போல இவைகள் அனைத்தும் ஆதாரமற்றவைகளாக எனக்கு தோன்றுகின்றது. உன்னுடைய வார்த்தைகளின் மேல் எனக்கு நம்பிக்கை வரவில்லை.
ஹே நாதா, நான் உங்களிடம் கூறிய வார்த்தைகள் எப்படி அபத்தமாகும்? தவசீலர்களின் வார்த்தை ஒருபோதும் பொய்யாகாது. அவ்வாறே பொய்யான வார்த்தைகள் ஒருபொழுதும் உண்மையாகாது. பொய் என்பது மெய் தவத்தை நாசம் செய்துவிடும் என்பதினால் உத்தம சத்தியசீலர்களான தபசிகளிடத்தில் பொய்யானது தங்குமா? எவனொருவன் நிஞ்ஞாசுவினிடத்தில் தேவையற்ற பொய்யையும் அனாத்ம விஷயங்களையும் கூறுகின்றானோ அவன் கீழ் உலகத்திலும் மேல் உலகத்திலும் சுகத்தை பெற முடியாது. ராஜபுத்திரரே, என் வார்த்தையை கேளுங்கள். ஒருவன் கண்ணோய்க்கு மருந்தை அறிவதினால் மட்டும் அவனது கண்ணோய் குணமாகிவிடாது. அந்த மருந்தை கூறுபவனை நம்பி தைரியமாக அந்த மருந்தை கண்ணில் தடவ வேண்டும். அதுபோல நமக்கு நெருங்கிய நம்பிக்கைக்கு உரியவர்களின் வார்த்தையை நம்பி அதை ஏற்க வேண்டும். உங்களிடம் நான் பொய் கூறுவதினால் எனக்கு என்ன இலாபம் இருக்க முடியும்? நான் கூறியவைகளை பொய் என்று கருதுவீர்களானால் அதனை நன்கு ஆலோசித்து பாருங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட புத்தி சக்தியை பயன்படுத்தி நித்திய அனித்திய விவேகத்தை அடைய பாருங்கள். பெரும்பாலும் இந்த உலகத்தார் தங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியின் உண்மையை மட்டுமே தெரிந்து வைத்துக்கொண்டு முழு பகுதியையும் தீர்மானிக்கின்றார்கள். நான் ஒரு பகுதியின் உண்மையை மட்டுமே உங்களுக்கு இப்போது எடுத்து கூறினேன். ஆகவே நம்பிக்கை உடையவர்களிடம் உண்டாகும் அவநம்பிக்கை ஒருவனுக்கு மிகப்பெரிய எதிரியாகும். ஒருவன் நம்பிக்கை என்ற தாயை பணிந்தால் அவள் எல்லாவித பயங்களிலிருந்தும் அவனை காப்பாற்றுவாள். தன் தாயினிடத்தில் விசுவாசமில்லாத குழந்தை எவ்வாறு ஜீவித்திருக்க முடியும் கூறுங்கள்? அதுபோல மனைவியிடம் விசுவாசமில்லாத கணவன் எப்படி சுகத்தை அனுபவிக்க முடியும்? நம்பிக்கை இல்லாத உலகில் எந்த செயலும் நடைபெறாது. ஆகையால் பிரியமானவரே, தீவிர நம்பிக்கையுடன் இருங்கள்
என்று ஹேமலேகை அவனிடம் கூறினாள்.
<laughs> பிரியமானவளே, நீ கூறுவது போன்று எந்த வகையிலாவது நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த நம்பிக்கை சத்துக்களான சாதுக்களிடம் வைக்க வேண்டுமே அன்றி அசத்துக்களான மூடர்களிடமும் சாதாரண பெண்களிடமும் வைத்தால் தூண்டிலின் வெளியிலுள்ள அழகை பார்த்து மயங்கிய மீன்கள் ஊசி முனைகளில் சிக்கி நாசமடைவதைப் போன்று அதோகதி உண்டாகும். ஆதலால் நம்பிக்கை வைக்கும் முன்பு அவர்களின் நம்பகத்தன்மையை உறுதி செய்து கொள்ள வேண்டாமா?
இளவரசே, உண்மையான சத்துக்களான சாதுக்களை சரியானபடி அடையாளம் கண்டு அவர்களுடன் சங்கமம் ஏற்படுத்திக் கொள்வதும் விசாரம் மேற்கொள்வதும், மேலும் மற்றவர்கள் கூறுவதை வைத்தோ அல்லது சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள பிரமாணங்களை வைத்தோ அதன் மீது நம்பிக்கை உண்டாயிற்று என்று கூறினால் அதில் எது சத்து எது அசத்து என்ற முடிவில்லாத வாதத்திலேயே முடியும். அதனால் எந்த தீர்மானமும் ஏற்படாது. காரணம், எதன் மீதும் நம்பிக்கை இல்லாதவருக்கு எதனிடத்தில் நம்பிக்கை உண்டாகும்? சாஸ்திரத்தை மட்டும் அவன் எப்படி நம்புவான்? அல்லது சாஸ்திரங்களை கற்றுக் கொடுக்கும் சத்குருவை மட்டும் அவன் ஏற்பானா? அவன் நிச்சயமாக அதில் ஏதாவது குறைகளை கண்டு வீண்வாதம் புரிவான். ஆகவே வீண்வாதம் செய்பவன் ஒரு காலத்திலும் மேன்மையே அடைய மாட்டான். மேலும் இந்த ஒட்டுமொத்த உலகமும் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இயங்குகிறது. முன்னொரு காலத்தில் கோதாவரி நதிக்கரையில் இருக்கும் சகியமலை என்னுமிடத்தில் சாந்தமும் தவசீலரும் உண்மையை உணர்ந்தவருமான கௌசிகர் என்ற மகான் வசித்து வந்தார். அவரிடம் அநேக சிஷ்யர்கள் இருந்தனர். ஒரு நாள் அந்த குரு ஆசிரமத்தில் இல்லாத நேரத்தில் அவரது சிஷ்யர்கள் தங்களுக்குள் தங்கள் புத்திக்கு தகுந்தவாறு இந்த உலகத்தின் நிலையை பற்றி தீர்மானம் செய்வதற்காக பலவாறாக வாதம் செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அனுபவ அறிவு ஏதுமற்ற தன் குறுக்கு புத்தியினாலும் வரட்டு வாதத்தினாலும் எப்பொழுதும் வாதம் செய்து கொண்டிருக்கின்ற சுங்கன் என்ற சக மாணவன் மற்ற மாணவர்களிடம் அவர்கள் கருத்துக்கு எதிராக சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள ஆதாரங்கள் வாயிலாக அந்த தூய அறிவின் உண்மையை அறியலாம் என்ற கருத்தை ஏற்க மறுத்தான்.
அந்த சுங்கன் தன்னுடன் பயிலும் சக மாணவர்களிடத்தில், நீங்கள் கூறும் உண்மை இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. நீங்கள் பிரமாணமாக கருதும் சாஸ்திரத்தில் குறை உள்ளது. அதிலேயே ஒன்றினை விசாரித்து அதை மற்றொரு ஆதாரத்தின் வாயிலாக அது தவறு என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதுவும் விவாதத்திற்கு உரியதே. எனவே விவாதம் நீண்டு கொண்டே செல்கின்றது. விவாதங்கள் மூலமாக ஒரு தீர்மானமான முடிவுக்கு வர இயலவில்லை. மேலும் இதை தீர விசாரித்து கொண்டே சென்றோமானால் முடிவில் சூன்யம் மட்டுமே மிஞ்சுகின்றது. சூன்யத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆதலால் அறிபவனும் அறியப்படும் பொருளும் நிரூபிக்கப்படாமலேயே போகின்றது. ஆகவே அறிவு என்ற ஒன்றை நிரூபிக்கப்படாமலேயே இருக்கின்றது. மேலும் எந்த ஒன்றை வைத்து இந்த பிரமாணங்களை ஆராய்ந்தாலும் அவைகள் அனைத்தும் முடிவில் சூன்யத்தில்தான் முடியும். ஆகவே சூன்யம் என்பது மட்டும்தான் உண்மை என்றான். இவனுடைய வாதத்தை உண்மை என்று நம்பிய சில மூடச் சீடர்கள் அவனுடன் சேர்ந்து சூன்யவாதிகளாக மாறி நாசமடைந்தனர். மற்றவர்கள் குரு வந்தவுடன் அவர்களிடம் நடந்த விவாதத்தை எடுத்து கூறி தங்களது சந்தேகங்களை விளக்கி சத்குருவின் வாயிலாக தெளிவை அடைந்து நிச்சய புத்தி உடையவரானார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு சத்குரு கூறிய சத்தியமான உபதேசம் என்னவெனில், சீடர்களே, ஒருவன் ஆழ்ந்த உறக்கத்தில் எதையுமே அறியாமல் நன்கு உறங்குகின்றான்.
அப்படி உறங்கி எழுந்தவன் நன்றாக உறங்கினேன் என்று எதன் அடிப்படையில் கூற முடிகின்றது? யோசித்து பாருங்கள். அதாவது அவன் நன்கு உறங்கும்போது அவனது மனம் அங்கு இல்லை, அவனது புலன்கள் எதுவும் வேலை செய்யவில்லை. இந்த நிலையில் அவனது உறக்கத்தை எது அறிந்து கொண்டு நன்றாக உறங்கினேன் என்று கூறியதோ அதுவே அறிவு ஆகும். ஆம், எனது அருமை குழந்தைகளே, அந்த சூன்யத்தை மட்டுமே அறிகிறேன் என்று ஒருவன் கூறுகின்றான் அல்லவா? அவ்வாறு அந்த சூன்யத்தையும் அறிகின்ற ஒருவன் அந்த சூன்யத்திற்கு வேறாக இருக்கின்றான் அல்லவா? அவன் யாரோ அவனே அந்த அறிவு என்பதை அறிய வேண்டும். அதாவது விவேகத்தினால் அந்த அறிவை விசாரித்து அறியாமல் ஒன்றுமற்ற சூன்யத்தை மட்டும் பிடித்து கொண்டு வெறுமையில் இருப்பவர்கள் அந்த சூன்யத்தையே காட்டிக் கொடுக்கும் அந்த அறிவை அறியாத மூடர்கள் ஆவார்கள். அவர்கள் என்றுமே பிறவா பெருநிலையை அடைவதில்லை. ஆகவே பிரியமானவரே, தங்களது முடிவில்லாத வரட்டு வாதங்களை விட்டுவிட்டு ஆகமங்களுக்கு அனுசரணையாக விசாரம் செய்து வருபவர்களே உண்மையில் மேன்மை பொருந்திய ஜிக்னாசுக்கள் ஆவார்கள்.
பிரியமானவளே, உன்னிடம் இவ்வளவு உயரிய உண்மை ஒளிந்து கொண்டிருக்கும் என்பதை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நீ மிகவும் தன்மையாக பேசுகின்றாய், மிகவும் நன்னடத்தை உள்ளவளாகவும் இருக்கின்றாய். நானும் உன்னை அடைந்ததினால் தன்யனாக இருக்கின்றேன். நம்பிக்கையினால் மட்டுமே சகலவிதமான மேன்மைகளையும் சித்தியாக்க முடியும் என்று கூறினாய். அப்படி பார்க்கும்போது ஒன்றுக்கொன்று முரணான கருத்துக்களை கொண்ட அநேக ஆகம சாஸ்திரங்கள் இருக்கின்றன. இதில் எதனிடத்தில் நான் நம்பிக்கை வைக்கலாம், எதனிடத்தில் நம்பிக்கை வைக்கக்கூடாது என்பதையும் பல்வேறு ஆச்சாரியர்களின் பல்வேறு மதங்களின் பலதரப்பட்ட கருத்துக்களின் பேதமையினாலும் அவர்களின் மாறுபட்ட சிந்தனைகளினாலும் அத்தகைய சாஸ்திரங்களுக்கு உரை எழுதியவர்களின் எதிர்மறை கருத்துக்களாலும் உண்டான விஷயங்களில் எது எடுத்துக்கொள்ளத்தக்கது, எது தள்ளத்தக்கது என்பதை எடுத்து கூறுவாயாக. மேலும் இதில் யாருக்கு எந்த சாஸ்திரத்தின் மீது அபிமானம் இருக்கின்றதோ அதை நல்லதென்றும், எதனிடம் அபிமானம் இல்லையோ அதை குற்றம் உள்ளது என்றும் தள்ளிவிடுகின்றார்கள். இதனால் இதன் விஷயத்தில் என்னால் ஒரு உறுதியான தீர்மானத்திற்கு வர இயலவில்லை. அத்துடன் சூனியத்தை ஆதரிக்கின்ற சூனியவாதிகளுக்கு அனுகூலமாக அநேக ஆகமங்களும் இருப்பதினால் அப்படிப்பட்ட ஆகம சாஸ்திரங்களின் மீது நான் ஏன் அபிமானம் வைக்கக்கூடாது? இவைகளை பற்றியும் இன்னும் விரிவாக எனக்கு விளக்க வேண்டும்.